நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கோவை நாடாளுமன்ற தொகுதி கோவை பீளமேடு அவினாசி சாலையில் பி எஸ் ஜி பொறியியல் கல்லூரியில் அமைந்துள்ள வாக்குச்சாவடி மையத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா.கார்த்திக் அவர்கள் வாக்களித்து நாடு காக்கும் ஜனநாயக கடமையை நிறைவேற்றினார்.
ஏதோ பார்த்து உள்ள போனாங்க வெளியில்.
Five one five Karthik.
பாஜக ஆட்சியில் பாசிசம், மதவெறி, சர்வாதிகாரம், அதை போலவே பொருளாதார பின்னடைவு, ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிப்பு, இதன் மூலம் பல்வேறு இன்னல்களை கோவையில் மக்கள் சந்தித்து வருகின்றார்கள். பாசிசத்திற்கு எதிராக, மதவெறிக்கு எதிராக, பாஜகவினுடைய சர்வாதிகார போக்கிற்கு எதிராக கோவை நாடாளுமன்ற தொகுதியில் அனைத்து மக்களும் அணிதிரண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வேட்பாளர், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி வேட்பாளர், இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு அனைவரும் மகத்தான ஆதரவினை தந்து வருகின்றார்கள். கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியினுடைய சர்வாதிகார ஆட்சிக்கு, பாசிசத்திற்கு அவர்களுக்கு வேட்டு வைக்கின்ற வகையில் அனைத்து தரப்பு மக்களும் கோவையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் ராஜ்குமார் அவர்களை பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்வார்கள் என்பது உறுதியாக மக்கள் இன்றைக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.